இன்றைய இறைவார்த்தை.
ஆகையால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள். தூய பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் ஒன்று ஐந்து முதல் ஏழு முடிய உள்ள இறை திருவசனங்கள். ஆகையால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள். தூய பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் ஒன்று ஐந்து முதல் ஏழு முடிய உள்ள இறை திருவசனங்கள்.